வணக்கம் நண்பர்களே! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேத்து வந்து பார்த்தீங்கன்னா, நிஃப்டி வந்து ஒரு 96 பாயிண்ட் வந்து டவுன்ல முடிச்சிருக்காங்க. ஒரு 160, 170 பாயிண்ட் மத்தியான டைம்ல டவுன்ல இருந்தது. அதுக்கப்புறம் க்ளோசிங்கில வந்து பார்த்தீங்கன்னா, 96 பாயிண்ட் தான் க்ளோசிங் முடிஞ்சிருக்கு. நேத்து ஒரு நம்ம வந்து பார்க்கும்போது வந்து நிஃப்டி வந்து ஒரு புல்லிஷ் பேரலல் சேனல்ல வந்து பிரேக் அவுட் ஆயிருக்குன்னு சொல்லியிருந்தேன். பிரேக் அவுட் ஆயிட்டு நேத்து, அதாவது முந்தா நாள் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல ஒரு செல்லிங் கேண்டில். நேத்தும் அதே மாரிக்கு ஒரு செல்லிங் கேண்டில். அந்த செல்லிங் கேண்டில் பார்த்தீங்கன்னா, நல்லா நீங்க பாருங்க. நம்ம ஒரு பேரலல் சேனல் போட்டிருக்கோம். அத வந்து ரீடெஸ்ட் பண்ணிருக்கு பார்த்தீங்களா? ரீடெஸ்ட் பண்ணி அங்கேருந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கு மேல தான் க்ளோசிங் வச்சிருக்காங்க. இப்போ நிஃப்டி வந்து இந்த லைன, அதாவது இந்த பேரலல் சேனலுக்கு உள்ள வராத வரைக்கும் சேஃப். வந்துச்சுன்னா இந்த டவுன் வரைக்கும் வரதுக்கு சான்ஸ் அதிகமா இருக்கு. அப்படி இல்ல இங்கேருந்து ரிவர்ஸ் ஆகி ஆல் டைம் ஹைய டச் பண்ணிட்டு மறுபடியும் இந்த சேனல் அப்படியே இங்கே இருக்கு பார்த்தீங்க, இங்கே வரைஞ்சுன்னு வச்சுங்களேன், இந்த சேனலு அப்படியே போகும். ஓகேங்களா? இந்த சேனல் அப்படியே போகும். இங்கேருந்து மறுபடியும் போயிட்டு ஆல் டைம் ஹை டச் பண்ணிட்டு மறுபடியும் இந்த சேனலை வந்து டச் பண்ணிட்டு மறுபடியும் பிரேக் அவுட் ஆகுதான்னு தெரியல, பார்க்கலாம். இல்லை உள்ளே வந்துச்சுன்னா இது வந்து ஃபால்ஸ் பிரேக் அவுட் ஆயிரும். இந்த இது வந்து ஃபால்ஸ் பிரேக் அவுட் ஆயிரும். நிஃப்டி பேங்கை வச்சு தான் வந்து நிஃப்டி ஏற்றுனாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து நிஃப்டியை பேங்க் வச்சு இறக்கி தான் இன்றைக்கி நிஃப்டியும் இறக்கியிருக்காங்க. பேங்க் நிஃப்டியை வந்து நம்ம பார்ப்போம் பாருங்களேன். நிஃப்டி பேங்கு இன்றைக்கி வந்து நல்லா அடி அடி அடிச்சிருப்பாங்க. அது தெரியுது பார்த்தீங்களா? 2 நாளாக செல்லிங்கில் தான் இருக்குது. நம்ம ஒரு ட்ரெண்ட் லைன் போட்டிருக்கோம். அந்த ட்ரெண்ட் லைன் வந்து டச் பண்ணி கரெக்டாக அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பஞ்ச் பேக் ஆகிருக்கு. நம்மளுடைய டெக்னிக்கல் வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. அதாவது ஆல் டைம் ஹை, இந்த ஆல் டைம் ஹையில் வந்து பஞ்ச் ஆகிருக்கு. பார்க்கலாம். இந்த ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் அவுட் பண்ணி இந்த நிஃப்டி பேங்க் வந்து டவுன் ஆகுதான்னு பார்க்கணும். டவுன் ஆனிச்சுன்னா 56,000க்கு வர வரைக்கும் சான்ஸ் இருக்குது. இன்னொரு 1500 பாயிண்ட் வருது, வரதுக்கு சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. பார்க்கலாம் நிஃப்டி பேங்க் வந்து எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு. நிஃப்டி பேங்கில் வந்து வெயிட்டேஜான ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி. இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கான்னு பார்ப்போம். ஹெச்டிஎஃப்சி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 1.5% டவுனு. அடுத்தது ஐசிஐசிஐ பேங்க்கு. ஆமாம், ஐசிஐசிஐ பேங்க் வந்து இன்றைக்கி 1% அப்பில் போயிருக்கு. என்னன்னு தெரியல, பார்க்கலாம். அடுத்தது வந்து கோடாக் பேங்கு. கோடாக் பேங்கு, கோடாக் மஹிந்திரா பேங்க் லிமிடெடு. அதுவும் வந்து இன்றைக்கி நல்லா அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. 1.5%க்கு மேலே இன்றைக்கி டவுன். இந்த பார்த்தா தெரியுதா? Very very big red handle. அதுக்கப்புறம் வந்து பியூசி பேங்க் பார்க்கலாம். பியூசி பேங்க்கு நல்லா ஒரு அப் மூல இருந்த இது இண்டெக்ஸு இன்றைக்கி எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்குன்னு பார்க்கலாம். பியூசி பேங்க்கு Index, Nifty PSU bank index அதுவும் இன்றைக்கி செல்லிங் ஜோனில் தான் வந்திருக்கு. ஆமாம், பேங்கை வச்சு தான் இன்றைக்கி அடி அடின்னு அடித்து இறக்கியிருக்காங்க. ரிசல்ட்டு பார்க்கலாம், எப்படி ரிசல்ட்டு வந்திருக்குன்னு பார்க்கலாம். ரெண்டு கம்பெனிக்கு அருமையான ரிசல்ட்டு. கோப்ரேஜ் IT company அருமையான ரிசல்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு கம்பெனி பார்ப்போம், என்ன கம்பெனி நான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து ரெண்டு முக்கியமான கம்பெனி ரிசல்ட் வந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கம்பெனி பார்த்தீங்கன்னா இந்த சிக்னிட்டி டெக்னாலஜி. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா software testing and quality engineering இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க. 1998இல் ஆரம்பித்த கம்பெனி இது. Next generation testing, digital assurance, quality engineering, advisory, transformation, IP இந்த மாதிரி நிறைய பிஸ்னஸில் இருக்காங்க. ஸ்டாக் பி வந்து 16 இருக்குது. ROE, ROC ரெண்டுமே நல்லா இருக்குது. ஃபேஸ் வேல்யூ 10, பயாஸ்டி ஸ்கோர் 7ல் இருக்குது. இந்த கம்பெனி வந்து இன்றைக்கி ரிசல்ட் அருமையான ரிசல்ட், எல்லாமே 50%க்கு மேலே. ஏபிட்டா அப்புறம் ப்ராஃபிட்டு எல்லாமே பார்த்தா உங்களுக்கு தெரியும். Year on year September, last year September 2024ல் 499 கோடி, இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 567 கோடி. நல்ல ஒரு சேல்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டு குவார்டர் ஆன் குவார்ட்டரும் நல்ல ஒரு ரிசல்ட்டு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. சேல்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா 534 கோடி, 567 கோடி. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் செப்டம்பரில் 65 கோடி, இந்த வருஷம் செப்டம்பரில் 96 கோடி. குவார்டர் ஆன் குவார்ட்டரும் லாஸ்ட் ஜூன் குவார்ட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா 89 கோடி. அப்போ நல்ல ஒரு அருமையான ரிசல்ட்டு. நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த இருக்குது. நெட் ப்ராஃபிட் வந்து செப்டம்பரில் லாஸ்ட்டு செப்டம்பரில் 53 கோடி, இந்த செப்டம்பரில் 83 கோடி, அதாவது 30 கோடி கூட. அருமையான ரிசல்ட்டு. லாஸ்ட்டு ஜூன் குவார்ட்டரில் வந்து 66 கோடி, அருமையான ரிசல்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டாக்கை வாங்கலாமா வேணாமான்னு நீங்கள் அனாலிசிஸ் பண்ணி உங்கள் செபி, நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது, நீங்கள் ஒரு நல்ல ஒரு செபி ரிஜிஸ்டர் அட்வைசர்கிட்ட கேட்டு வாங்கலாமா வேணாமான்னு முடிவு பண்ணுங்கள். நல்லாமே எல்லாமே இருக்குது. கம்பெனி சேல்ஸ் க்ரோத்து நல்லாயிருக்கு, கம்பெனி ப்ராஃபிட் க்ரோத்து நல்லாயிருக்கு, ஸ்டாக் ப்ரைஸ் சிஜிஆர் நல்லாயிருக்கு, ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டி அதுவும் நல்லாயிருக்கு, அருமையாக இருக்குது. கம்பெனியில் முக்கியமானது வந்து கடனே கிடையாது. நல்ல ஒரு ரிசர்வ் இருக்குது, 1000 கோடிக்கு மேலே ரிசர்வ் இருக்குது, கடன் கிடையாது. 20 கோடி தான் கடன் இருக்குது. அப்புறம் ஷேர் ஹோல்டர் பேட்டர்ன் பார்க்கலாம். ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து 55% இருக்குது. எஃப்ஐ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, பார்த்தாலும் தெரியுது. டிஏ வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க. அடுத்தது நான் சொன்ன வந்து ரிசல்ட் வந்து கோப்ரேஜ், அருமையான இப்போ நல்ல ஒரு மிட் கேப் உள்ள ஒரு IT company. நான் வாங்க நினச்சிட்டே இருக்கேன், கீழவே வரமாய்க்கிறேன் அந்த ஸ்டாக்கு. ஸ்டாக்கு பி 51 இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி பி 29, ப்ரொமோட்டர் ஹோல்டிங் 0ன்னு இருக்குது. கடன் வந்து பார்த்தீங்கன்னா 1000 கோடி இருக்குது கடன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா டெப்ட் ஆஃப் ஈக்விட்டி வந்து 0.17 தான். இது ரிசல்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான ரிசல்ட்டு. இங்கே பாருங்கள், லாஸ்ட்டு செப்டம்பரில் வந்து 3026 கோடி, இந்த செப்டம்பரில் 3986 கோடி. அருமையான ரிசல்ட்டு. லாஸ்ட்டு ஜூன் குவார்ட்டரில் 3689 கோடி சேல்ஸு. எல்லா சேல்ஸ் அருமையான சேல்ஸு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், 423 கோடி. அடுத்தது வந்து லாஸ்ட் ஜூனில் வந்து 577 கோடி. இந்த செப்டம்பரில் பார்த்தா 732 கோடி. இங்கே பாருங்கள், 423, 435, 527, 577, 732. அருமையான ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டு. நெட் ப்ராஃபிட்டு பார்த்தீங்கன்னா 234, 256, 307, 356, 425. அருமையான நெட் ப்ராஃபிட்டு கம்பெனியில். வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வ் வந்து நல்லாயிருக்கு. காம்பவுண்டிங் சேல்ஸ் க்ரோத் நல்லாயிருக்கு, காம்பவுண்டிங் ப்ராஃபிட் க்ரோத் நல்லாயிருக்கு, ஸ்டாக் ப்ரைஸு சிஜிஆர் நல்லாயிருக்கு, ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டி அது நல்லாயிருக்கு. அருமையான ஒரு கம்பெனி. ரிசர்வ் வந்து பார்த்தீங்கன்னா 6000 கோடி ரிசர்வில் இருக்குது, நல்லா இருக்குது கம்பெனி. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் இது இல்லை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங் ஜீரோவில் இருக்குது. எஃப்ஐ வந்து பார்த்தீங்கன்னா 34 கோடி, சாரி 34% வச்சுருக்காங்க. 37லேருந்து 34 குறைச்சிருக்காங்க. ஆனால் டிஐ வந்து கூட்டியிருக்காங்க, 52லேருந்து 54 நல்லாவே கூட்டியிருக்காங்க. பப்ளிக்கும் குறைஞ்சிருக்கு. டிஐ தான் அதிகம் வாங்கியிருக்காங்க. எந்தெந்த மியூச்சுவல் ஃபண்டு கம்பெனி வாங்கியிருக்கேன்னா மோதிலால் ஓஸ்வால் இல்லை, எக்ஸிட் ஆகிட்டாங்க மோதிலால் ஓஸ்வால். இந்த குவார்ட்டரில் வந்து யார் வச்சுருக்காங்கன்னா, ஆனால் இன்னும் ஜூன் இதில் வரல. நல்ல ஒரு கம்பெனியை பார்த்து வாங்கலாம். ஆனால் இன்னும் கொஞ்சம் பி வந்து ஹையாக இருக்குது. ஒரு 1500 கீழே வந்தால் நம்ம என்ட்ரு பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெள்ளி அண்டு கோல்டு அதை ரெண்டையும் நம்ம பார்க்கலாம், சார்ட் எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து நம்ம கோல்டை பார்த்தோம்னா, கோல்டு வந்து கொஞ்சம் முன்னாடி பார்த்தேன், ஒரு பெர்சன்டேஜ் வந்து ப்ளஸில் தான் இருந்தது, க்ரீனில் தான் இருந்தது. மறுபடியும் செல்லிங் ஜோன் வருது. இப்போ வந்து 0.55% மைனஸில் தான் இருக்குது கோல்டு. இந்த தெரியுது பார்த்தீங்களா, ரெட் கேண்டிலாக இருக்குது பார்த்தீங்களா. கோல்டு வந்து சைடு வே தான். 2 டேஸ் ஒரு ரெட்டு, அதுக்கப்புறம் க்ரீனு, அதுக்கப்புறம் இன்றைக்கி ரெட்டாக இருக்குது. பார்க்கலாம் க்ளோசிங் டைமில். இது கோல்டு ஃபியூச்சர் தான் நான் சொல்கிறேன், கோல்டு ETF கிடையாது. அதுக்கப்புறம் சில்வர் ஃபியூச்சர் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சில்வரும் கோல்டும் கண்டினியூ இறங்கிட்டே இருக்குது. இறங்கினா நல்லது தான், வாங்கலாம். சில்வர் வந்து கொஞ்சம் அதுவும் இன்றைக்கி மைனஸு 0.7 தான் இருக்குது. நல்லா கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் நல்லா இருந்தது, 2% ப்ளஸில் இருந்தது. இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பார்த்தீங்களா, நம்ம சொன்ன லைனில் இன்றைக்கி அதே லைனில் தான் பஞ்ச் பேக் ஆகிருக்கு. பார்க்கலாம், அந்த லைனை உடச்சிச்சின்னா இன்னும் கீழே வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது கோல்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இங்கே வரைக்கும் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. 1,32,000 வரைக்கும் சான்ஸ் இருக்குது. இது வந்து சில்வர் ஃபியூச்சரில் நான் சொல்கிறேன். இந்த இன்றைக்கி வந்து மார்க்கெட் ரிவ்யூ பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஆரோ க்ரீன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஸ்டாக்கு என்கிட்ட அது இல்லை, வாங்கன்னு நினச்சேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆரோ க்ரீன் டெக் நல்ல ஒரு அப்பு 20% நினைக்கிறேன் அப்பர் சர்க்கியூட்டு இந்த கம்பெனி வாங்க நினச்சேன். எல்லாத்தையும் வாங்குறதுக்கு நம்மகிட்ட எங்கள் கையில் காசு இருக்க போகுது. இது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு ஸ்டாக்கு ஐபிஓ பார்த்தேன் பார்த்தீங்களா, அந்த ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்லா அப்பும் ஆயிருக்கு. 20% இன்றைக்கி அப்பர் சர்க்கியூட்டு. நிறைய அதாவது மார்க்கெட் இறங்குனாலுமே சில ஸ்டாக்கெல்லாம் நல்லா நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுதுங்க, நல்ல ரிசல்ட் கொடுத்த ஸ்டாக்கெல்லாம். ஆனால் அந்த ஸ்டாக்கெலாம் நம்ம போர்ட்ஃபோலியோவில் இல்லை. என்கிட்ட எல்லாம் இந்த ஸ்டாக் வாங்க நினச்சிட்டு இருந்தேன், கையில் காசு இல்லை, வாங்க முடியல. இன்றைக்கி ஒரு 20% நல்ல ஒரு ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணியிருக்கு, பார்க்கலாம். இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள் நம்மளோட யூடியூப் சேனலுக்கு. நான் நிறையா வந்து உங்களுக்கு நான் வந்து டெக்னிக்கலாக அனலைஸ் பண்ணி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரிக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணி என்கிட்ட வந்து டவுட் கேளுங்க, நான் அதுக்கு வந்து ஆன்சர் பண்ணுறேன். நன்றி மக்களே.